நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, சரிங்களா? நேற்றே நம்ம சொன்னோம் சூப்பராக வந்து நமக்கு நூற்றி தொண்ணூற்றி ஏழுங்கிற நம்பரில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம், அது வந்துருந்துச்சு. அதே மாதிரி சி போர்ட்லேயும் நம்ம என்ன பண்ணோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் கொடுத்தோம், அதுவும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. ரெண்டு நம்பருமே நமக்கு நேற்று கொடுத்ததுல பெனிஃபிட் நல்லா வந்தீங்க. அதே மாதிரி இன்றைக்கி இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இதில் வந்து ட்ரையல் நம்பர் யார் கொடுத்தாங்க, இன்றைக்கி யாரோட குழுக்கள் மெயினாக பார்த்தோம்னா சம்ருதினோட குழுக்கள் தான் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி வந்து சம்ருதினில் வந்து நமக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா நானூற்றி எண்பத்தி ஒன்று, சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு நூற்றி தொண்ணூற்றி ஏழு, அதுக்கு அடுத்து வந்து ஜீரோ எட்டு, இது வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பரு. போன வாரம் அடித்தாங்க இல்லையா ஏழ்நூற்றி இருபத்தி ஏழு, இது போன வாரம் அடித்த நம்பர், சரிங்களா? சரிங்க, இந்த சம்ருதின் வந்து டபுள்ஸ் அடிச்சிட்டு இருக்காங்களா, இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதா, எட்டு ட்ரா அடிக்காங்கன்னு சொன்னீங்களே, ஏதாவது மேட்ச் ஆகுதான்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், இது இந்த மாதம் ஃபஸ்ட்டில் அடிக்க ஒரு நம்பர், அதாவது இந்த சம்ருதினுடைய ஃபஸ்ட்டு ரிசல்ட் ஜீரோ பன்னெண்டு, அதுக்கப்புறம் வந்து ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு, அதுக்கு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது, அதுக்கப்புறம் ஜீரோ நாற்பத்தி எட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தி ஒன்று, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, அதுக்கப்புறம் ஏ ஏழ்நூற்றி இருபத்தி ஏழு, சரிங்களா? எந்த நம்பருக்கும் எந்த நம்பரும் சம்மந்தம் இல்லை, எல்லாத்துக்குமே ரேண்டமாக தான் கொடுத்துருக்காங்க. இதுதான் வருது இதுதான் வரப்போகுது அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஓரளவுக்கு நமக்கு எல்லாமே ரேண்டமாக கொடுத்துருக்காங்க. இதனால தான் இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம கணிக்கிறது ரொம்ப ஈஸியாக கணிச்சிடலாம். ஏன்னா ஒவ்வொரு கம்பெனியும் வித்தியாச வித்தியாசமாக நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா கணிப்புங்கிறது நமக்கு எப்போயுமே வந்து எதனால் தெரியுமா நம்ம இப்படி ஒவ்வொரு கம்பெனியை வந்து நமக்கு இப்படி சொல்லிட்டு வரோம், இந்த கம்பெனி இப்படி ஆடுவாங்க, அந்த கம்பெனி எப்படி ஆடுவாங்க அப்படின்னு. ஒவ்வொரு நம்பரும் எல்லா கம்பெனிக்காரங்களும் ரேண்டமாக அடித்தாங்கன்னா நம்ம கணக்கு என்னவோ அது ஒத்து போகும், சரிங்களா? அதை விட்டுட்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, போன வாரம் அடித்த ரிசல்ட்லேருந்து இதை எடுப்பாங்க, பெண்டிங் நம்பர்லேருந்து இதை எடுப்பாங்க, அதே மாதிரி ட்ரா நம்பர்லேருந்து இதை எடுப்பாங்க. இந்த மாதிரி எடுக்கிற சில கம்பெனிகள்னால தான் இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு கம்பெனி இப்படி ஆடுவாங்கங்கிற அந்த க அந்த கணிப்புக்கு வர வேண்டியதாக இருக்குது. இல்லை ஒவ்வொரு கம்பெனிக்காரங்களும் ஒரே மாதிரி நமக்கு இன்றைக்கி ஆடிருக்காங்களே, இந்த கா இந்த சம்ருதின் ஆடுறாங்களே, ஒவ்வொரு நம்பரும் தனித்தனியாக தாங்க இருக்குது, எந்த நம்பருக்கு எந்த நம்பரும் சம்மந்தம் இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறப்ப தான் நமக்கு அந்த நம்ம என்ன கணக்கில் வருதோ அந்த நம்பரை அப்படியே எடுக்க முடியும், சரிங்களா? அதை விட்டுட்டு நம்ம வந்து டேரெக்டாக இந்த நம்பர் இப்படி ஆடுனாங்கன்னா இந்த மாதிரி வைப்பாங்க அப்படிங்கிற அந்த கணக்கு வராமல் டேரெக்டாக ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுன்னு நம்ம முடிவு பண்ணலாம். அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு கம்பெனி ஒரு மாதிரியாக வந்து ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி இப்போ இப்போ அடித்த ரிசல்ட்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாத்துக்குமே ரேண்டமாலாம் கிடையாது, தனித்தனியாக தான் இருந்துச்சு. ஒன்றுக்கு அதாவது ஜீரோ பன்னெண்டு, அதுக்கப்புறம் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு, இதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அடுத்து வந்து இரநூத்தி இருபது, இதுக்கும் அடுத்த ரிசல்ட்டுக்கும் ஒரு ஜீரோ மேட்ச் ஆன மாதிரி இருந்தாலும் பட் இருந்தாலும் சம்மந்தம் இல்லை. அதே மாதிரி அறுநூற்றி ஜீரோ அறுபத்தி ஒன்று, அதே மாதிரி முந்நூற்றி எண்பத்தி எட்டு, அதே மாதிரி எழுநூற்றி இருபத்தி ஏழு, சரிங்களா? இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி கொடுத்தோம், அதே மாதிரி தான் வந்திருக்கு, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ட்ரையல் நம்பர் வந்து நானூற்றி எண்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஜீரோ எட்டு, சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வின்னிங் வர வாய்ப்பு இருக்குது, நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி A board B board C போர்டை பார்த்து பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகணும் பார்க்கலாங்க. ஏன்னா கொஞ்சம் பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் இவங்க ஏன் ரேண்டமாக ஆடுறாங்கன்னா பெண்டிங் நம்பர் மேட்ச் பண்ணால் தான் சொல்கிறேன். சம்ருதினை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் மேட்ச் பண்ணாங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரேண்டமாக மேட்ச் ஆயிரும், புரியுதுங்களா?
ஒரு பெண்டிங் நம்பர் மேட்ச் பண்ணி ஆடுறாங்கன்னா ரேண்டமாக மேட்ச் ஆகும். ஏன்னா உங்களுக்கு ஒரு வாரம் ஒரு மாதிரி பெண்டிங்கில் இருக்கும், ஒரு வாரம் ஒரு மாதிரி பெண்டிங்கில் இருக்கும். அப்போ அதை எடுத்து ஆடும்போது உங்களுக்கு இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு ரிசல்ட்டுக்கும் எந்த ரிசல்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லாமல் தான் நமக்கு ரிசல்ட் வரும் இல்லையா? பட் அந்த மாதிரி வந்தாலும் வாய்ப்பு இருக்குது. அதை தான் சொல்லுவேன் சொல்கிறேன். அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஏழு. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று, பி போர்டில் நாலு, சி போர்டில் பத்து. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் பதினொன்று பத்து, சி போர்டில் நாலு. அடுத்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் இருபத்தி எட்டு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் உங்களுக்கு ஒன்பது. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி அஞ்சு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் பதினெட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பத்தொம்பது, பி போர்டில் இருபத்தி ஒன்று, சி போர்டில் பதினொன்று. அடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது, சி போர்டில் ஏழு ஜீரோ. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்பது, பி போர்டில் மூணு, சி போர்டில் உங்களுக்கு பதிமூணு. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் பதினஞ்சு பதினாலு. அதே மாதிரி உங்களுக்கு ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் வந்து மூணு, பி போர்டில் வந்து ஒன்பது, சி போர்டில் ரெண்டு. சரிங்களா? இதை மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரேன். இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா இதில் வந்து நமக்கு நானூற்றி எண்பத்தி ஒன்று, நூற்றி பதினேழு, நூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஜீரோ எட்டு, அது இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை நம்ம எதிர்பார்க்குற நம்பர் இதில் வந்துடலாம் அப்படிங்கிறத கொடுக்குறோம். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள்காட்டி சேனல்ஸ் நீங்கள் ஏதாவது பார்க்காம இருந்தால் பாருங்கள். கண்டிப்பாக வேத ஜோதிடத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணுறோம். அதில் படித்து நம்ம சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறோம். வாங்கி தான் உங்களுக்கு நம்ம கொடுக்குறோமே தவிர சும்மா ரேண்டமாக நம்ம வந்து ப கொடுக்கல. நம்ம வந்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டோம், நம்ம வந்து படித்து முடிச்சிட்டோம். மூணு மாதம் வந்து ஒரு ஒரு இது இப்படி படித்து முடிச்சிருக்கிறோம். அடுத்த பேட்ச் படிக்கணும், அடுத்து அதுக்கு அடுத்து அதுக்கு அடுத்துன்னு சொல்லி நிறையா இருக்குது படிக்கிறதுக்கு. பட் ஒரு பேட்ச் படித்து சர்டிஃபிகேட் வாங்கியாச்சு ஒரு இன்ஸ்டியூட்டில். அடுத்த இன்ஸ்டியூட்டுக்கு மாறிட்டோம் இப்போ. ஏன்னா ஒரு இன்ஸ்டியூட்டில் ஒரு மாதிரி தான் சொல்லிக் கொடுப்பாங்க. அடுத்த இன்ஸ்டியூட் அதாவது பிஏ இதில் வந்து நிறையா இருக்குங்க. அதாவது அஸ்ட்ராலஜியை பொறுத்த வரைக்கும் நிறையா இருக்குது, நிறைய கோர்ஸ் இருக்குது. அதில் ஒவ்வொரு கோர்ஸாக முடிச்சுட்ருக்கிறோம். கண்டிப்பாக அடுத்த கோர்ஸ் ஜாயின் பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக அடுத்தடுத்து ஒவ்வொரு கோர்ஸாக முடிச்சுட்டு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம உங்களுக்கு சொல்லுவோம். சொல்லிக் கொடுக்குறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம் கண்டிப்பாக. சரிங்களா? உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை தரவை செக் பண்ணி நீங்கள் இதுக்கு செஞ்சால் உங்களுக்கு நல்லாயிருக்கும், இது செஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேலே வரலாம், இதை செஞ்சால் உங்கள் வாழ்க்கை மாறும். நியூமராலஜி படிச்சுக்கிட்டு இருக்கோம், அது உங்களுக்கு இது செஞ்சால் இந்த மாதிரியான மாற்றங்கள் வரும். ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி வெறும் நம்பர் மட்டும் நம்பர் மட்டும் இருந்து நம்பர் ஒன்றாங்க பாதிக்கப்படும்னு கிடையவே கிடையாது. உங்களுடைய நம்பர் வந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி உங்களுடைய பேர் ராசிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். சும்மா நீங்கள் நினைக்கிற மாதிரி வெறும் பேரில் என்னையா இருக்குது அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இன்றைக்கி இன்றைய நாளில் டாப் லெவலில் பேர் எடுத்த கம்பெனிகள்லாம் அந்த நேம்னால தான் அந்த பேர் எடுத்திருக்க தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றுமே கிடையாது. அவங்க உழைப்பே போடாட்டினாலும் அந்த பேருடைய லக்கு அவங்களுக்கு மிகப்பெரிய தூக்கிட்டு போய் கோபுரத்தில் உட்கார வச்சிரும். சரிங்களா? அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். நியூமராலஜிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பேர்லேயும் அதை ஒரு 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 நேமில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியுங்கிறது நான் நிறைய கண்கூடாக பார்க்குறோம். நிறைய பிராண்டு நேம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு சீக்ரெட் இருக்கும். நீங்கள் நிறைய பிராண்டு நேம் எடுத்து பாருங்கள், இன்ன வரைக்கும் அந்த பிராண்டு நேம் மேலே போயிட்டே தான் இருக்குமே தவிர கீழே இறங்கவே இறங்காது. அந்த மாதிரி பிராண்டு நேம்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் நிறைய சூட்சமங்கள் ஒளிஞ்சிருக்கும். சரிங்களா?
ஏன்னா இது நீங்களும் நானும் சொன்னால் நிக்கோலா டெஸ்லாங்கிறவங்களே கண்டுபிடிச்சி சொல்லிட்டு போயிட்டாங்க. சரிங்களா? நீங்களும் நானும் நிக்கோலா டெஸ்லோங்கிறது யார்? மிகப்பெரிய ஒரு சயின்டிஸ்ட், இந்த நூற்றாண்டிலே தலை சிறந்த ஒரு சயின்டிஸ்ட், அவங்களே சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இப்போ இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க தான் அந்த நம்பருக்குள்ளே தான் மிகப்பெரிய சீக்ரெட் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதுதான் அதுதான் பேசிக். ஏன்னா இந்த ஃபார்முலா கால்குலேஷன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே பொருந்தது. நம்பர் வந்து இந்த கால்குலேஷனுங்கிறது எல்லாத்துக்கும் பொருந்தது. கரண்ட் ஆகட்டும், மின்சாரமாகட்டும், எல்லாத்துக்குமே அந்த கால்குலேஷனுங்கிறது ரொம்ப ஒத்து போகக்கூடிய ஒரு விஷயமா மாறும். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எட்டாம் நம்பர் இருந்து எடுத்துங்க. எனக்கு ஆறாம் நம்பர் மேலே ரொம்ப டவுட் இருக்குது. காரணம் என்னங்க ஆறாம் நம்பர் ஒய் அப்படின்னா, ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பத்தொம்போது இருபத்தொன்று பதினொன்று. இப்போ எத்தனை போடுங்க? மூணு போர்டுமே பெண்டிங் நிற்கிதா? அப்போ நம்ம இதை எதிர்பார்க்கலாமா? ஆறாம் நம்பரே வரலாம். அப்போ அஞ்சாம் நம்பரை பாருங்கள், முப்பத்தஞ்சு பதினெட்டு, ரெண்டு போர்டுமே பெண்டிங்காக இருக்கா? அப்போ அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்கலாமா? அதுதான் பேசிக்காக நமக்கு நம்ம வந்து நம்ம பொய் சொல்கிறதெல்லாம் கிடையாது. இந்த கம்பெனி இந்த ட்ரா நம்பர் கொஞ்சம் மேட்சிங் ஆகுது. அதில் குறிப்பாக இந்த ட்ரா வந்து நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அது அடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம சொல்கிறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு, நானூற்றி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு, அதே மாதிரி முந்நூற்றி அறுநூற்றி முப்பத்தி அஞ்சு, நானூற்றி ஐம்பத்தி மூணு, முந்நூற்றி நாற்பத்தி ஆறு, அறுநூற்றி முப்பத்தி நாலு, ஐநூற்றி நாற்பத்தி மூணு, அறுநூற்றி ஐம்பத்தி மூணு, முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு, முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. சரிங்களா? இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஆறு, அறுபத்தி அஞ்சு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தி மூணு, அறுபத்தி நாலு, முப் அறுபத்தி மூணு, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி நாலு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தி நாலு, முப்பத் நாற்பத்தி மூணு, இது மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதுன்னா பாருங்கள். இப்போ நம்ம என்னைக்கு கொண்டு வந்திருக்கோம்னா, இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஏழு, இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை தான் பார்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம என்ன கொடுக்குறோம்? ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமா? கண்டிப்பாக வருங்க. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கு கண்டிப்பாக வரலாம். ஏழுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். இது மாதிரி நம்பர் வருதா பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், ஒன்று ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், மூணு போர்டுமே மேட்சாக இருக்கும், நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் ஒன்றுக்கு அஞ்சுன்னு மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி ஒன்பதுக்கு அஞ்சு, ஏழுக்கு அஞ்சு செமையாக மேட்ச் ஆகும். அஞ்சாம் நம்பர் பொதுவாகவே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாலாம் நம்பர் அதே தான், ஒன்றுக்கு நாலு, ஒன்பதுக்கு நாலு, நாலுக்கு ஏழுக்கு நாலு, இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.